Hello friends, வெங்காயத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா வெறும் பெற நம் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயமும் தேனும் வச்சு தயாரிக்கப்படுற இந்த இயற்கை சிறப்பு உங்களுடைய உடலில் இருக்கிற ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிற நன்மைகளை கொண்டு இருக்குது. ரத்தத்தை சுத்தம் செஞ்சு ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுல இருந்து பாக்டீரியாக்களை அழித்து செரிமானத்தை சிறக்க வைக்கிற வரைக்கும் பல நன்மைகளை தராது இந்த இயற்கை சிறப்பு. இனி வெங்காயம் தேன் வச்சு தயாரிக்கப்படுற சிறப்பை எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னா வெங்காயம் ஒன்று, தேன். இதில் இருக்கிற விட்டமின் சத்துக்கள் பார்த்தோம்னா வெங்காயம் மற்றும் தேன் கலந்து தயாரிக்கப்படுற இந்த சிரப்பை குடிக்கிறதுனால கிடைக்கிற விட்டமின் சத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா vitamin A, B, B two, B three, B five, C, E மற்றும் ஜே. இது எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா மெல்லிசா வெங்காயத்தை நறுக்கிக்கணும். ஒவ்வொரு ஸ்லைஸாக வெங்காயத்திலும் தேன் ஒரு டீஸ்பூன் அளவு தெளிக்கணும். இந்த ஸ்லைஸை வெங்காயத்தின் மீது மற்றொரு மற்றொன்று அப்படின்னு அடுக்கிட்டே போகணும். இருபத்தி நாலு மணி நேரம் இதை ஊற விடணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஊற வச்ச இந்த பாத்திரத்தில் சிரப்பு போன்ற நீர் வந்து தங்கி இருக்கும். இதை குடிச்சுக்கிட்டு வரணும். இது குடிச்சிட்டு வந்தோம்னா உண்டாகிற நன்மைகள் என்னன்னு கேட்டோம்னா தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க இது தினமும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்ல தீர்வு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் சளி இருக்கிறவங்க இதை குடிச்சிட்டு வந்தாலும் சீக்கிரமாக குணமடைஞ்சிரும். இதில் இருக்கிற ஆன்டி ஆன்டி கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு உதவி செய்யும். இது ரத்தத்தை சுத்திகரித்து ரத்த ஓட்டத்தை சீராக்க பயனளிக்கும். செரிமானத்தை ஊக்குவிக்கிற தன்மை கொண்டதா இது இந்த சிரப்பு பயன்படுது. நீரிழிவுக்கு சிறந்த மருந்தா இருக்குது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து உடல் நலத்துக்கு உதவி செய்யுது. குறிப்பா வந்து இருமல் இருக்கிறவங்க இருமலை தடுக்கிறதுக்கு குறைக்க ஒரு ஸ்பூன் இதை குடிச்சிட்டு வரலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.